விவசாய நண்பர்களுக்கு வணக்கம். இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, நம்ம வந்து கிட்டத்தட்ட எக்ஸாக்டாக ஒரு மாதம் எந்த வீடியோவுமே நம்ம போடலை. ஸோ அதற்கப்புறம் போடக்கூடிய ஒரு வீடியோ. அண்டு நிறைய பேர் கேட்டது என்ன அப்படின்னா, மக்காசோளத்தோட விலை நிலவரம் என்னவாக இருக்கும், எப்படி அப்படின்னு சொல்லி தான் நிறையா நண்பர்கள் கேட்டாங்க. ஸோ அவங்களுக்கு அப்டேட் கொடுக்குற வகையாக தான் வந்து பார்த்திங்கன்னா இந்த வீடியோ நம்ம போட்டிருக்கோம். ஓகேவா, போடுறோம். இன்னொரு கேள்வி என்ன அப்படின்னா, உங்கள் வயலில் மக்காசோளம் மறுபடியும் பண்ணிட்டீங்களா, இல்லை எப்படி இருக்குது, ஏன்னா வெயிலெலாம் அதிகமாக இருக்குது, எப்படி சமாளிக்கிறீங்க அப்படிங்கிறத கேட்டிருந்தாங்க. அந்த வீடியோக்கான பதில் வந்து பார்த்திங்கன்னா நான் என்னுடைய அடுத்த வீடியோவில் கொடுக்குறேன். ஸோ இதில் மக்காசோளத்தோட விலை நிலவரம், இப்போ கடந்து வந்த பாதைகள், ப்ளஸ் இப்போ என்ன ரேட்டு போய்கிட்டு இருக்குது, ஏப்ரல் இப்போ வந்துருச்சு, மே ஜூனில் அது என்ன ரேட்டாக இருக்கும், அண்டு நம்ம எதிர்பார்க்கக்கூடிய ரேட்டு வருமா வராதா அப்படிங்கிற எல்லாத்தையும் தான் நாம் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு இன்னும் நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்கள், அவங்களுக்கும் தெரியட்டும் மக்காசோளத்தோட விலை நிலவரம் என்ன, எவ்வளோ இருக்கும் அப்படிங்கிறத அவங்களும் தெரிஞ்சுக்கிட்டோம். ஓகேவா, ஓகே, வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு இன்றைக்கி மக்காசோளத்தோட விலை நிலவரம் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்துருவோம். ஓகேங்களா? இன்றைக்கி மக்காசோளத்தோட விலை நிலவரம் அப்படின்னு சொல்லி பார்க்குறப்ப ஈரோடை பொறுத்த வரைக்கும் 2280 ரூபாயிலேருந்து 2350 ரூபா வரைக்கும் போயிட்டுருக்கு. எங்கே அப்படின்னா ஈரோடு. சேலம், தலைவாசல், ஆத்தூர், கெங்கவல்லி பகுதிகளை பொறுத்த வரைக்கும் 2350லேருந்து 2380 வரைக்கும் ரேட்டு போயிட்டுருக்கு. அப்படின்னா 2330 to 380 அப்படின்னு சொல்லி வச்சுக்கலாம். ஓகேங்களா? நான் எல்லா பகுதிகளிலும் 50 to 80 போகுதா அப்படின்னா கிடையாது. ஸோ ஒரு ரேஷியோவாக சொல்லியிருக்காங்க. ஓகே, இந்த ரேஞ்சில் போகும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. தேனியை பொறுத்த வரைக்கும் 2350லேருந்து 2400 வரைக்கும் போயிட்டுருக்கு. அதே மாதிரியே கோயம்புத்தூர் பகுதிகள் 2300லேருந்து 2350 வரைக்கும் போயிட்டுருக்கு. ரொம்ப தமிழ்நாட்டில் அடி வாங்கின பகுதி அப்படின்னா திண்டுக்கல் பகுதிகளில் ரொம்ப கம்மியான ரேட்டில் போயிட்டுருக்கு. என்னென்னா 2250 to 2300 320 வரைக்கும் போயிட்டுருக்கு. ஓகேங்களா, திண்டுக்கல் பொறுத்த வரைக்கும். ஸோ இதுதான் வந்து பார்த்திங்கன்னா என்னுடைய ரேட்டு. ஓகேங்களா? இப்போ வந்து நம்ம தமிழ்நாட்டில் இந்த ரேட்டு ஏன் ரேட் இப்படியே இருக்குது அப்படின்னு சொல்லி கேட்டால் அவங்கள்ட்ட வரக்கூடிய பதில் என்ன அப்படின்னா, அண்டை மாநிலங்கள்லேருந்து வந்து பார்த்திங்கன்னா மக்காசோளம் நமக்கு வர ஆரம்பிச்சிருச்சு, அதனால் ரேட்ஸ் எல்லாமே இதே ரேட்டில் தான் இருக்கும் அப்படிங்கிறாங்க. அப்படியா? ஓகே, அண்டை மாநிலத்தில் எவ்வளோ ரேட் விற்கிது அப்படிங்கிறத பார்த்துருவோம். ஸோ அண்டை மாநிலம் அப்படின்னு சொல்லி பார்க்குறப்ப நம்ம அண்டை மாநிலம்னா இங்கே மட்டும் இல்லை, ஓவராலாக ஒரு 10 ஸ்டேட் வச்சுக்கோமே, தமிழ் இந்தியாவுக்குள்ள ஒரு 10 ஸ்டேட்ஸில் என்ன ரேட் போயிட்டுருக்குன்னு பார்ப்போம். ராஜஸ்தான்ஸை பொறுத்த வரைக்கும் 2200 ரூபாயிலேருந்து 2250 ரூபா வரைக்கும் ராஜஸ்தானில் போயிட்டுருக்கு. அதே பகுதிகளில் ஒரு சில பகுதிகளில் வந்து பார்த்தீங்கன்னா 2100லேருந்து 2200 வரைக்கும் போயிட்டுருக்கு. ஸோ ஒரே ஸ்டேட்டுக்குள்ளேயே டிஃப்ரென்ஸ் இருக்குது. இப்போ நம்மளுக்கு வந்து பார்த்திங்கன்னா இப்போ சேலம் தலைவாசலுக்கும் நம்ம திண்டுக்கல் பகுதிகளுக்கும் வித்தியாசம் இருக்க மாதிரியே இங்கேயும் வந்து பார்த்திங்கன்னா வித்தியாசங்கள் இருக்குது. ஓகேங்களா? அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ஒடிஷாவை பொறுத்த வரைக்கும் 2000லேருந்து 2200 ரூபா வரைக்கும் வந்து பார்த்திங்கன்னா மக்காசோளத்தோட விலை போயிட்டு இருக்கு. அப்படியே பார்த்திங்கன்னா மணிப்பூரை பொறுத்த வரைக்கும் 3500 ரூபா ஹையஸ்ட் அப்படின்னு சொல்லி பார்க்குறப்ப மணிப்பூரில் மட்டும்தான் 3500 ரூபாய்க்கு வந்து பார்த்திங்கன்னா மக்காசோள கொள்முதல் போயிட்டுருக்கு. அதாவது பார்த்திங்கன்னா ஒரு மூட்டை 100 கிலோ அப்படிங்கிறது வந்து.
அங்கே மட்டும்தான் போயிட்டுருக்கு. அடுத்து வந்து பார்த்திங்கன்னா மத்திய பிரதேச பொறுத்த வரைக்கும் 2100 ரூபாயிலிருந்து 2200 ரூபா வரைக்கும் போயிட்டுருக்கு. நம்ம அண்டை மாநிலம் கர்நாடகா, தெலுங்கானாவை பொறுத்த வரைக்கும் 2200, 2250, 2300 இந்த ரேஷியோவில் தான் போயிட்டுருக்கு. அப்போ விலையை பொறுத்த வரைக்கும் பெரிய டிஃப்ரென்ஸ் இல்லை. உங்களுக்கு அண்டை மாநிலத்திலிருந்து வரதுலையும் சரி, நம்ம தமிழ்நாட்டிலேருந்து எடுக்கிறதுலையும் சரி, பெரிய வித்தியாசங்கள் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ரேட்டில் இல்லை. அப்போ ஏன்டா அண்டை மாநிலங்களை எடுக்கிறாங்க அப்படின்னா, இப்போ நாம் வந்து பார்த்திங்கன்னா இங்கே அடித்து கொட்டி காய வைக்கிறோம். காய வைக்க ஒடிச்சு கொட்டிக்கிட்டு இவ்வளோ தான் பாயிண்ட்டு வேணுன்னா எடு அப்படிங்கிற மாரி கொஞ்சம்லாம் சலசம் பண்ணிக்கிட்டு இருக்கோம். ஓகேங்களா? பட் அண்டை மாநிலம் என்ன பண்ணிடுறாங்க அப்படின்னா, இப்போ நம்ம இப்போ வந்து ரெண்டாவது பிட் வந்து பார்த்திங்கன்னா சோளம் அறுக்க போகிறோம். ஓகே, அவங்க என்ன பண்ணிடுறாங்கன்னா பெரும்பாலும் எல்லாம் மானாவாரியாகவே இருக்கிறதுனால கிட்டத்தட்ட வந்து நாளாக நம்ம வந்து 120 நாள் 150 நாள் அறுவடை பண்ணுவோம். அவங்க தான் 200 நாள் 210 நாள் ஆனாலுமே அப்படியே தான் இருக்கும் காட்டில். அப்படியே அடித்து ஏற்றோம்னா அந்தளவுக்கு காய்ச்சல் இருக்கும் அப்படிங்கிறதுனால அடித்து நேராக ஏற்றிட்டு வந்துடுறாங்க. கிட்டத்தட்ட பார்த்திங்கன்னா வண்டியிலே வேபிரிச்சோட எல்லாம் முடிஞ்சு போயிடுது. ஒரு இடத்துக்கு போனாவே உங்களுக்கு லோட் ஆகிடுது அப்படிங்கிறாங்க. இங்கெல்லாம் நாங்கள் பல இடத்துக்கு சுற்ற விட்றதா இருக்குது அப்படிங்கிறாங்க. அண்ட் இப்போ வந்து 2350 சொல்லிகிட்டு இருக்கோம் இல்லையா, 350 சொல்லிகிட்டு இருக்கோம் இல்லையா. ஸோ இது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா இப்பொழுதுக்கு இருக்கக்கூடிய ஒரு ரேட்டு தான். ஃப்யூச்சரில் ரேட்டு ஏறுமா ஏறாதா அப்படின்னு சொல்லி நமக்கு தெரிஞ்ச ஒரு சோர்ஸ் மூலிமா நம்ம கேட்டு பார்த்ததில் ரேட்டு கண்டிப்பாக ஏறுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அது எப்போ ஏறும் அப்படின்னா மே மாதம் ஏறுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. மே ஒரு 20ஆம் தேதிக்கு பக்கமாக வந்து பார்த்திங்கன்னா ரேட்டு ஏறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. எவ்வளோடா ஏறும் அப்படின்னா அதிகபட்சம் அப்படின்னு சொல்லி பார்த்தா 2500 ரூபாங்க. அதுக்கு மேலே ஏறுமா அப்படின்னா சான்ஸே கிடையாது இந்த சீசனை பொறுத்த வரைக்கும். ஓகேங்களா? நிறைய பேர் என்ன நினச்சிட்டு இருக்காங்கன்னா, நம்ம தமிழ்நாட்டில் குறிப்பாக நம்ம பகுதிகள் சேலம் மாவட்டம் இந்த பகுதிகளில் வந்து பார்த்திங்கன்னா மக்காசோளம் வந்து டோட்டலாக வாஷ் அவுட் அப்படின்னே சொல்லலாம். ஏன்னா காய்ச்சல் செம்ம காய்ச்சல் போயிட்டுருக்கு, மணி பிடிக்கிறது அதுன்னு சொல்லி ஏகப்பட்ட பிரச்சனைகள், ஈல்டும் வராது. ஸோ அதனால் தண்ணியை விட்டுக்கிட்டு இருக்கவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, கண்டிப்பாக அந்த வருஷம் மக்காசோளம் வந்து 3500 தொட்டுரும், வேறு மாதிரி இருக்கும் அப்படின்னு இருக்காங்க. தலை இல்லைனாலும் 3500லாம் தொடாது. ஓகேங்களா? ஸோ அதிகபட்சம் வந்து பார்த்தீங்கன்னா 2500, மிஞ்சி போனால் 2600 வரைக்கும் போகும். அதுக்கு மேலே போகிறதுக்கான வாய்ப்புகள் 80% இல்லை. அது என்னடா 20% அப்படின்னா அண்டை மாநிலத்திலையும் சுத்தமாகவே மக்காசோளம் இல்லை அப்படிங்கிற பட்சத்தில் 2800 வரைக்கும் போகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஓகேங்களா? என்னடா அவ்வளோ கான்ஃபிடண்ட்டாக சொல்கிறீ அப்படின்னா, நம்ம ஆல்ரெடி நம்மளுடைய பழைய வீடியோக்கள் நம்ம மக்காசோளத்தோட விலை நிலவரத்தை பற்றி போட்ட வீடியோஸ் பார்த்த நண்பர்களுக்கு தெரியும், இல்லை நம்ம சேனலை கண்டினியூஸாக பார்க்குறவங்களுக்கு தெரியும். நான் ஆல்ரெடி சொல்லியிருந்தேன். ஏன்னா இந்த சீசனுக்கே வந்து பார்த்தீங்கன்னா 2500 ரூபா வரும்னு சொல்லி நிறையா விவசாயிகள் கேட்டாங்க. நான் அவங்க எல்லார்ட்டையுமே சொன்ன ஒரே விஷயமா தான், 250க்கு குறையிறதுக்கு வாய்ப்பு இல்லை, 2300 தாண்டறதுக்கும் வாய்ப்பு இல்லை அப்படின்னு தான் சொல்லியிருந்தேன். அதே மாதிரி தான் நடந்துச்சு. ஏன்னா 200, 120 வரைக்கும் வந்துச்சு, 2280, 2300, ஒரு சில டைம் வந்து பார்த்தீங்கன்னா 320 வரைக்கும் போச்சு, அவ்வளோதான். ஸோ இந்த ஒரு ப்ரைஸ் ரேட்டை வந்து பார்த்திங்கன்னா இது வரைக்கும் தாண்டவே இல்லை இப்போ முடிஞ்ச சீசனில். ஓகேங்களா?
ஸோ சேம் திங்கை தான் நான் இப்பயும் சொல்கிறேன். ஏன்டா அவ்வளோ அக்யூரேட்டாக அப்படின்னாலும் எனக்கு தெரியாதுங்க. என்னோட கெஸ்ஸிங், என்னோட சோர்ஸ் மூலியமாக நான் சொல்கிறது அவ்வளோதான். 2500 அப்படிங்கிறது மே மாதத்தில் வரதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. இப்போயே வந்து பார்த்திங்கன்னா ஒரு சில பகுதிகளில் 2400 வரைக்குமே போயிட்டு இருக்குது. இப்போ கிட்டத்தட்ட ஒரு 2-3 நாளைக்கு முன்னாடி கூட 2400 போச்சு. இப்போ சடனாக வந்து பார்த்திங்கன்னா டவுன்ஃபால் ஆகிடுச்சு. 2370 வரைக்கும் இன்றைக்கி போயிட்டு இருக்கு ரேட். ஓகேங்களா? ஸோ இப்படி ஒரு ரேஷோவில் இருக்கிறப்ப இது எந்த அளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா நம்ம சொல்லக்கூடிய அதே ரேட்டில் இருக்கும் அப்படிங்கிறது தெரியாது. ஏன்னா எப்படி 2300லேயே கூட நிறுத்தலாம்னு நிறுத்தலாம். ஓகேங்களா? ஸோ அதிகபட்சம் 2500 தான் ரேட்டு. ஓகே, இல்லைப்பா எங்கள் ஏரியாவில் உள்ள ரேட்டு பற்றி நான் தமிழ்நாட்டில் பார்க்குறவங்களுக்கு இந்த ரேட்டு ஓகே அப்படின்னா, இப்போ இந்த ரேட்டு போயிட்டு இருக்கிறதே வந்து பார்த்திங்கன்னா என்னென்னா, இப்போ ரீசெண்டாக வந்து மக்காசோளத்தை வந்து எத்தனாலுக்கு வந்து பார்த்திங்கன்னா யூஸ் பண்ணுறோம் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அந்த ஒரு காரணத்தினால தான் இப்போயே இந்த ரேட்டே வந்து போயிட்டுருக்கு. அது இல்லாமல் இந்த வருஷம் மினிமம் சப்போர்ட் ப்ரைஸ் அப்படின்னு சொல்லி 2150 ரூபாய்க்கு கீழே மக்காசோளத்தை கொள்முதல் பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லி இயரோட ஸ்டார்டிங்கில் சொல்லியிருந்தாங்க. அதுக்கப்புறமேட்டுக்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த சோளம் கொள்முதல் பண்ணுற வியாபாரிகள் ஒரு சில ரெக்வஸ்ட் வச்சதன் பேரில் வந்து பார்த்திங்கன்னா 2100 ரூபாய்க்கு கம்மியாக வந்து பார்த்திங்கன்னா சோளத்தை கொள்முதல் பண்ணக்கூடாது. கொள்முதல் பண்ணி இப்போ எத்தனால் ப்ரொடக்ஷன் பண்ணுற கம்பெனிகளுக்கு வந்து பார்த்திங்கன்னா 2300 வரைக்கும் கொடுக்கலாம். இந்த 2300 வரைக்கும் கொடுக்கலாம் அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா அந்த 150 ரூபா வந்து அந்த வியாபாரிகளுக்கு லாபமா அப்படின்னா கிடையாது. என்ன விஷயம்னா இந்த டிரான்ஸ்போர்ட்டட் சார்ஜஸ் அப்படின்னு சொல்லியிருக்கு இல்லையா, அந்த இங்கேருந்து எடுத்துகிட்டு போய் அவங்க கொடுக்கறது அப்படிங்கிற விஷயம் இல்லையா. ஸோ அந்த டிரான்ஸ்போர்ட் சார்ஜஸ் எல்லாத்தையும் சேர்த்து வந்து பார்த்திங்கன்னா 2300க்கு நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா உங்கள் கம்பெனியில் நீங்கள் டெலிவரி கொடுத்துடணும், எத்தனால் ப்ரொடக்ஷன் கம்பெனியில் நீங்கள் டெலிவரி கொடுத்துடணும் அப்படின்னு சொல்லி எஸ்ஓ ஸ்டாண்டர்ட் ஆப்ரேஷன் ப்ரொசீஜர்ஸ் வந்து பார்த்திங்கன்னா செட் பண்ணியிருக்காங்க. அந்த ஒரு ரீசன்ஸ்னால தான் இப்போயே இந்த ரேட்டில் போயிட்டு இருக்கு. ஓகேங்களா? கண்டிப்பாக வந்து பார்த்திங்கன்னா இந்த வருடம் வந்து பார்த்திங்கன்னா இப்போ இந்த மே ஜூன் இந்த டைமில், மே ஜூன் ஜூலை இந்த டைமில் வந்து பார்த்திங்கன்னா எப்பயுமே கொஞ்சம் மக்காசோளத்தோட விலை ஹைப்பாக இருக்கும். உதாரணத்துக்கு போன வருஷத்துக்கு முந்தின வருஷம் நினைக்கிறேன் 2800 ரூபா வரைக்குமே போனது. இந்த வருஷம் வந்து எனக்கு இப்போ இருக்க ரேஷியோ படி பார்த்திங்கன்னா 2500 போகிறதுக்கான வாய்ப்புகள் கிளியராக இருக்குது. ஸோ நம்ம மே மந்த் இந்த 10ஆம் தேதிக்கு மேலே அடுத்து போடக்கூடிய வீடியோஸ்லாம் தான் தெரியும் அது எந்த அளவுக்கு பீக் போக போகுது அப்படின்னு சொல்லி. இன்றைக்கி இருக்க ஒரு சுச்சுவேஷனை வச்சு கால்குலேட் பண்ணி பார்க்கறதால 2500 கன்ஃபார்ம் போகும். ஓகேங்களா? அதற்கு மேலே போகுமா போகாதா அப்படிங்கிறத அடுத்த மாதம் நான் மே மாதம் ஒரு வீடியோ போடுறேன், அதில் பார்த்து தெரிஞ்சுக்கங்க. சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு மறக்காமல் நிறையா பேருக்கு ஷேர் பண்ணுங்கள். நன்றி.